அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் 1 இயல் 2ல் உள்ள TNPSC group 4, group 2, TET paper 1, paper 2, BO எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கேட்குற கொஷின்ஸ் தான். இலக்கணம். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? தமிழ் உயிர் எழுத்துக்கள் 12உம் மெய் எழுத்துக்கள் 18உம் ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கு முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துன்னு நம்ம சொல்கிறோம். இதில் எழுத்துக்கள் நிர்வகிக்கப்படும். முதல் எழுத்து விரிவாக்கம் சொல்லியாச்சு. சார்பு எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள். அவை 10 வகைப்படும். அவை என்னென்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.